Vijay Surya இவங்க இரண்டு பேரும் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்க தான். ஆனால் இவங்களாலேயே இன்றைக்கி ஒரு டைரக்டர் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் யாருன்னா குட்டிப்புலி, கொம்பன், மருது போன்ற படங்களை இயக்கிய muthaiah. போன வருடம் சூர்யா கிட்ட ஒரு கதை சொல்லி ஓகே வாங்கினாரு. அதுக்கப்புறம் சூர்யாவும் முத்தையாவும் படம் பண்ண போகிறதா செய்திகள் எல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் கூப்பிட்டு muthaiah கிட்ட ஒரு கதை கேட்டார். அந்த கதையும் விஜய்க்கு பிடிச்சி போனதாக செய்திகள் எல்லாம் வெளியே வந்துச்சு. இவங்க இரண்டு பேரும் அடுத்து muthaiah கூட தான் படம் பண்ண போகிறதா வந்து muthaiah நினச்சிட்டு இருந்தார். ஆனால் இவங்க இரண்டு பேருமே இன்றைக்கி இவரை வந்து கழட்டி விட்டுட்டாங்க. பைரவ படம் முடிஞ்ச உடனே விஜய் வந்து அட்லியோட இயக்கத்தில் நடிக்க போயிட்டார். சிங்கம் த்ரீ முடிஞ்ச உடனே சூர்யா தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் நடிக்க போயிட்டார். கடைசியில் முத்தையாவுக்கு அவங்க எந்த ஒரு நல்ல பதிலும் சொல்லலை. இவங்களுக்காக காத்துட்டு இருந்த டைரக்டர் muthaiah இப்போ வேறு வழி இல்லாமல் சசிகுமாரை வச்சு கொடிவீரன் படத்தில் இயக்க உள்ளார். இரண்டு பெரிய கதாநாயகர்கள் ஒரு டைரக்டரை ஏமாத்திட்டாங்களே என்ற ஒரு செய்தி கோலிவுட்டில் பரபரப்பாக வந்து பேசிட்டு வராங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.